திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் நீர்ப்பாய்ச்சலான ஒரு தோட்டத்தை போல உங்க வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றப் போகிறார். எத்தனை பேர் நீங்கள் வறண்டு போயிருக்கலாம். வாழ்க்கையில எந்தவித ஆசீர்வாதமும் இல்லாமல் தவித்து போன ஒரு நிலத்தை போல, தண்ணீருக்காய் ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிலத்தை போல வாடி போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், முடங்கி போயிருக்கலாம். எழும்ப முடியாதபடி, ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள முடியாதபடி உங்க வாழ்க்கையே வறட்சியா இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றுகிற தகப்பன். எந்த மனுஷனாலும் மாற்ற முடியாத ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழும்படி உங்களை வாழ்ந்திருக்கும்படி செய்கிற தகப்பனுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருக்க போகிறீர்கள். உங்க வாழ்க்கையிலே செழிப்பை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ள போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே வற்றி போன காரியங்கள், தொலைந்து போன காரியங்கள், உங்களால பெற்றுக்கொள்ள முடியாத காரியங்களிலே உங்களுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறார். அடைப்புகளை கர்த்தர் திறக்க போகிறார். எங்கெங்கு உங்களுடைய வாழ்க்கையிலே அடைப்பு இருக்கிறதோ அதை திறந்து உங்க வாழ்க்கையை நீர்ப்பாய்ச்சலான செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். என கண்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர். நீங்கள் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது, ஆண்டவரை சார்ந்திருக்கும் பொழுது, ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிக்கிற தகப்பனாய் இருக்கிறார். உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் மாற்றி, உங்களுடைய வறட்சியெல்லாம் மாற்றி உங்க வாழ்க்கையிலே செழிப்பை தரப்போகிறார். செழிப்பான இடத்திலே உங்களை ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்த போகிறார். உங்க வாழ்க்கையை உயர்த்த போகிறார். பொருளாதாரத்துல செழிப்பு, வேலையில ஆசீர்வாதம், குடும்பத்துல ஆசீர்வாதம், இப்படி பல நன்மைகளை உங்களுக்கு கொடுத்து உங்களை நீர்ப்பாய்ச்சலான ஒரு தோட்டத்தை போல நீங்கள் வாழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பாய் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் ஆண்டவரே நாங்கள் வாசித்ததான இந்த வசனத்தின்படி கர்த்தர் தாமே மாற்றி கொடுக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். எத்தனையோ ஜனங்கள் ஆண்டவர், எத்தனையோ பேர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். வாழ்க்கையில ஒரு செழிப்பு வராதா, என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படாதா, என் வாழ்க்கையை தேவன் உயர்த்த மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் நீர் செழிப்பாய் மாற்றும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.